ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காளான் குடமிளகா வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத ஃபஸ்ட்டில் பார்த்துடலாம். இது வந்து காளான் வந்து இது 200 கிராம் பேக்கெட் வந்து ஒன்று, ஒரு குடமிளகா, அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன், ஒரு தக்காளி, அப்புறம் இதில் வந்து 7 பல் நாட்டு பூண்டுங்கிறதுனால நான் 7 பல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து மலை பூண்டுன்னா ஒரு 2 to 3 பல் எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் வந்து என்ன எடுத்துருக்கிறேன் அப்படின்னா மிளகுத்தூள், இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இதில் மல்லித்தழை எடுத்துருக்கிறேன், அப்புறம் கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இது கூட என்ன வேணும் அப்படின்னா 2 ஸ்பூன் எண்ணெய் வேணும். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த குடமிளகா, காளான், வெங்காயம், தக்காளியை நல்லா கழுவிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வரலாம். மிளகா பூண்டையும் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் இது வந்து இதில் வந்து ஒயிட் ஒயிட்டாக அந்த ஒயிட்டுக்கு மேலே வந்து பிளாக் கலரில் நிறைய இருக்கும். நம்ம அதனால் இதை வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணோம். ஒரு 2-3 தண்ணி வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணிட்டு வரலாம். இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு அப்படின்னா காளான், தக்காளி, வெங்காயம், குடமிளகாய் எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக கட் பண்ணியாச்சு. இதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுப்பில் வாணலி வந்து நல்லா காஞ்சாச்சு. அதில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். காஞ்ச உடனே என்ன பண்ணியாச்சு, நம்ம கடுகு சேர்த்தாச்சு. அப்புறம் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சு. கடுகு வந்து பொரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணியாச்சு அப்படின்னா வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்தாச்சு. வெங்காயம் வந்து நம்மளுக்கு என்ன ஆகணும் அப்படின்னா பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறமாக வதங்க தட்டி நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருளை சேர்க்கலாம். பொன்னிறமாக வதங்குறதுல தான் அந்த டேஸ்ட்டே நம்மளுக்கு வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் வந்து நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பொன்னிறமாக நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். இது கூட பூண்டை சேர்த்து அதை வந்து கொஞ்ச நேரம் நம்ம வதக்கிக்கலாம். அந்த வாசம் வரந்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் வதக்கணும். இப்போ பூண்டு வந்து நல்லா வெந்து வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் நல்லா மசியணும். மசிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
ஒரு 2 மினிட்ஸ் எப்படியும் ஆகும். அது வரைக்கும் நம்ம மசிச்சுக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. அது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்கிற மிளகுத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு 1 மினிட் நம்ம அந்த மஞ்சள் தூள் வந்து வாசம் போகந்தட்டையும் வதக்கிக்கலாம். இப்போ என்ன பண்ணிக்கலாம், இந்த கலவை கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொடமிளகா காளானை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தீயை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம். ஏன்னா காளானும் கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம், தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் இதை பெரட்டி எடுத்தாச்சு. இது கூட நான் என்ன பண்ண போகிறேன், தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சோண்டு தண்ணி தான் நம்ம சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ இதை வேகந்தட்டையும் மூடி வச்சிடலாம்.
இது இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையை அதுக்கு மேலே தூவிக்கலாம். தூவிச்சு நம்ம என்ன டேஸ்ட் பண்ணலாம். இது வந்து எதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னா, சூடான சாதத்துக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்தி போட்டு சாப்பிட்டாலும் அதுக்கும் இந்த இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்து ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.